Vairanenjam Vairanenjam.
மரகதம், நீ நினைச்ச மாதிரியே உன் புள்ளைய நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்துட்டேன். என் கடமை முடிஞ்சு போயிடுத்து. சீக்கிரமே உன் பக்கத்துல என்னையும் அழைச்சுக்கோ.
அதுக்கெல்லாம் டிக்கெட் ரிசர்வ் பண்ணதெல்லாம் போதும், என் கூட சத்த வாங்கோ.
எங்கடா
வாங்கன்னு சொல்கிறேன்ல, வாங்கோ. அங்கே பார்த்தேல எப்படி கலகலன்னு இந்த மனுஷன் இப்போ முகத்தை தொங்க போட்டு உட்காந்துருக்காரு பாருங்க.
அண்ணாமலை, என்னடா ஆச்சு இவனுக்கு?
அப்படி கேளுங்க, ஒரு வாரமாக என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு ஒன்றுமே புரியல. வைரையா சக்தியம்மாவும் சரியாகவே பேசிக்கிறது இல்லை. எவ்வளோ ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் மூஞ்சியும் உருன்னு வச்சுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போய் தெரியுறாங்க. வைரையா வேற எதுக்கு இடத்துல கோவப்படுறாரு.
போட, நேக்கு அப்படியெல்லாம் ஒன்னும் தோணல. அவ ரெண்டு பேரும் நன்னாதான் பேசின்னு இருக்கா.
அட போங்க மாமி, உங்களுக்கு எதுவும் தெரியாது. இதை விட முக்கியமான விஷயம், இவங்க ரெண்டு பேர் சண்டை காரணமே அந்த நந்தினி அம்மா தானே எனக்கு தோணுது. வைத்தீஸ்வரம்மா, நந்தினி, பாக்யம் இவங்க மூணு பேரும் சக்தியம்மா பற்றி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் போனதும் டாபிக் மாற்றி வேற ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தான் இதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நம்ம நந்தினி அம்மா சக்தி அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க மூணு பேரும் ஒரே கூட்டணி.
பட, பெருசா கண்டுபிடிச்ச மாதிரி வந்து சொல்றான்.
எம்ம
இந்த பாரு, என்னன்னு சொன்ன மாதிரி சக்தி என்கிட்ட சொல்லிடாத, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். பட.
என்னடா இது, எவ்வளோ பெரிய உண்மையை சொல்கிறோம், நம்ப மாட்டேங்கிறாங்களே. ஒருவேளை இதையும் காமெடியாக நினைக்கிறாங்களோ? எப்படியோ ஒரு நாள் உண்மை தெரியதான் போகுது. நீ அன்னைக்கே சொன்னிட அண்ணாமலை அப்படின்னு சொல்ல தான் போறீங்க.
சக்தி, முகத்தை உம்முன்னு வச்சுக்காத, எப்பவும் போல கலகலப்பாரு. நாங்க சொன்ன வார்த்தையை காப்பாத்துவோம்.
என்னங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
இங்கே உட்காரும், வேற எங்கே போய் உட்காருவா?
என்ன வைரம் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நன்னா இருக்கேன்.
இல்லை ஏதோ டல்லா இருக்கிற மாதிரி தெரியுறீங்களே.
தலை வலிக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
தலை வலிக்குதா? மாத்திரை போட்டீங்களா?
போட்டாச்சு.
விஜய் கேஸ் விஷயமா கோர்ட்டுக்கு போயிட்டு வரோம். கோர்ட்ல வேலை முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சக்தி, நான் கிளம்புறேன்.
உட்காருங்க மாமா, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை சக்தி, பரவாயில்ல, டைம் ஆச்சு. நந்தினி கிட்ட சொல்லிடு. வைரம் வரேன்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்தவர்கிட்ட ரெண்டு வார்த்தை நல்லா பேசாம மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, என் மூஞ்சியே அப்படிதான், யாரால மாற்ற முடியும்?
என்னாச்சுன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் உம்முன்னு இருக்கீங்க.
பாப்பா, நீங்க அந்த செல்லு போனுக்குள்ள படம் பிடிச்சத கம்ப்யூட்டர் போட்டியில போட்டு காட்டினதுல இருந்து அந்த வைரத்துக்கு தன்னால மண்டை குடையுது.
அத்த, வைரமாமா மனசுக்குள்ள சந்தேகங்கிற விதை விழுந்துருச்சு.
ம்.
கூடிய சீக்கிரம் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மாதிரி நாள் கணக்கு எதுவுமே இருக்காது. அடுத்ததா வைரம் மாமா சக்தியையும் ஜீவாவையும் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்க தான் போறாரு. இந்த வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொல்லுவாரு. அவளும் கண்ணை கசக்கிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு போக தான் போறா. என்ன பாக்குறீங்க? அடுத்ததா அதான் நடக்கும். இந்த நந்தினி கண்டிப்பா ஜெயிக்க தான் போறா.
ஓகே, நில்லு.
ஆ என்னங்க?
என்ன நீ டாக்டர்கிட்ட எட்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட், நான் கூட்டிட்டு போலனால சத்தம் போடுறீங்க. நான் சீக்கிரம் வந்துட்டாலும் ஆஃபீஸ்ல இருந்து இன்னும் ரெடி ஆகலன்னு என்ன அர்த்தம்?
ஆ இது வந்துட்டேங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ்.
என்ன அஞ்சு நிமிஷம் ஒன் ஹவர் இதை தான் சொல்லிட்டு இருக்க நீ. ஐயோ கடவுளை.
ஆறு கோடி எப்படி வேலை செய்யுதுன்னு பாரு.
அத்தை, எப்படியோ நல்லா நடந்தா சரிதானே?
ஓகே
ஆ, இதோ வந்துட்டேங்க.
மாமா, அங்கே நில்லுங்க.
என்ன மாப்பிள?
என்ன ஏதுன்னு கேட்காதீங்க, வீட்டுக்குள்ள வராதீங்க, அப்படியே போயிடுங்க.
டேய், என்னாச்சுடா உனக்கு? நீங்க வாங்க மாப்ள.
என்ன வார்த்தை பேசிட்டீங்க? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு?
ஏன்டா அவர் உள்ள வர வேணாம்னு சொன்ன?
மா, வர வர மாமா பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. இவரோட ஒரு படி மேல அக்கா. எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு வீட்டுக்கே வரல.
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்கங்க.
கோவிலுக்கு போட்டோம் யாரு வேண்டான்னு சொன்னது? முதல்ல வீட்டுல என்ன நடக்குது, வீட்டுக்காரர் எங்க போயிட்டு வர்றேன்னு தெரிஞ்சுக்க வேணாமா?
கோவப்படாம விஷயத்த சொல்லுடா.
ம், இப்பவும் வாயை திறந்துடாத. என்ன நடந்ததுன்னு உங்க அப்பாவே கேளு.
மாப்ள, மகேஸ்வரன் இவ்ளோ தூரம் கோவப்படுற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ஆ, அவர் பேச மாட்டாரு. பொண்ணு வைராகியத்துக்காக வாயை மூடிக்கிட்டு இருப்பா. அப்பா என் முகத்தை பார்த்து பேச தைரியம் இல்லாம தலையை குனிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. காலையில போனவர் இப்பதான் வர்றாரு. எங்க போயிட்டு வர்றாரு தெரியுமா? வேலைக்கு போயிட்டு வர்றாரு. அதுவும் எங்க? என் ஆபீஸ்க்கு எதிர்க்க இருக்க ஹோட்டல்ல சர்வரா வேலைக்கு போயிட்டு வர்றாரு. நானும் என் கூட வேலை செய்யற ஃப்ரெண்டும் சாப்பிடலான்னு ஹோட்டலுக்கு போனா இட்லி வடை பொங்கல்னு தெரிஞ்ச குரல். பார்த்தா இவரு. எனக்கெல்லாம் அவமானமா போச்சு.
மாப்பிள, உங்க ஆபீஸ் அங்கதான் இருக்குன்னு எனக்கு தெரியாது மாப்பிள.
உங்களை யாருங்க அங்கெல்லாம் போய் வேலை பார்க்க சொன்னது?
என்ன மாப்பிள, வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துருக்கேன்னு நீங்க தானே ஏதாவது வேலைக்கு போக சொன்னீங்க.
வேலைக்கு போங்கன்னு சொன்னேன், ஹோட்டல்ல போய் வேலை பாருங்கன்னு சொன்னேன்னா நான் எல்லாம் அவமானப்பட வேண்டியதா இருக்கு.
சரி மாப்பிள, இனிமே போகல மாப்பிள.
இங்க பாருங்க மாமா, இப்ப சரி சரின்னு தலையாடிட்டு அப்புறம் இட்லி வடை பொங்கல்னு பார்த்தேன், நடக்கிறதே வேற.
டேய் இருடா, என்ன வேலைக்கு போனா என்ன? மாப்ள இப்பவாவது திருந்தி ஒரு வேலை வெட்டிக்கு போகணும்னு மனசு வந்திருக்கே, அதுவே பெரிய விஷயம்.
சரியா சொன்னீங்க அத்தை. இப்பெல்லாம் நான் ரொம்ப மாறிட்டேன். உங்களை கூட மாமியார்னு கூப்பிடுறதில்ல, அத்தைன்னு தானே கூப்பிடுறேன்.
ஆமா ஆமா, ரொம்ப மாறிட்டாரு.
என்னங்க, அண்ணன் தான் இவ்வளவு சொல்றாருல, அவருக்கு ஏதாவது வேலை இருந்து தெரிஞ்ச இடத்துல வாங்கி கொடுங்களேன்.
நானும் நாலு இடத்துல சொல்லி தான் வச்சிருக்கேன், கிடைக்க வேண்டாமா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
சரி மாப்பிள, நீங்க வேற வேலை வாங்கி தர்ற வரைக்கும் நான் பொறுமையா இருக்கேன், எந்த வேலைக்கும் போகல. ஆனா நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரிங்க மாமா. ஹோட்டல்ல உங்களை அந்த நிலைமையில பார்த்ததும் தாங்க முடியாம பேசிட்டேன். மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க.
பரவாயில்ல மாப்பிள, நானும் உங்க மரியாதையை கெடுக்கிற மாதிரி நடந்துக்கிட்டேன், மன்னிச்சிருங்க மாப்பிள.
ஆனாலும் எனக்கு சந்தோஷம்தான் மாமா. இப்போது உங்களுக்கு பொறுப்பு வந்துச்சே.
பொண்ணு இல்ல பெத்து வச்சிருக்கேன், மகேஸ்வரி மட்டும் இல்ல, இந்த கோகிலாவும் எனக்கு பொண்ணு மாதிரி தான். நாளைக்கே இவளுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா என் கையில நாலு காசு இருந்தாதானே சீர் செனுத்தி செய்ய முடியும்.
நீங்க இந்த அளவுக்கு மாறுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா. உள்ள போங்க.
<laughs> கோடி இல்ல.
என்ன மாமா, கோடியா?
இல்ல இல்ல, வேலை கிடைக்கலன்னா தெரு கோடியில நிக்கணும்ல, அதை சொன்னேன். வர்ற மாப்பிள.
அப்பா இந்த ஒரே சீன்ல இவ்ளோ சிம்பத்தி கிரியேட் பண்ணுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ம்.
மகேஸ்வரி, உங்க அப்பா மாறினது பெரிய விஷயம் இல்லை. நீ மாறணும், கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அதுதான் எங்க எல்லாரோட ஆசை. நீ மாறுவ. போ. கோகி வா, டைம் ஆச்சு.
இதோ நீங்க போயிட்டே இருங்க, இதை வந்துடுறேன்.
வரமா.
ம். அம்மாடி கோகிலா, பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லுவாங்க, அது உண்மைன்னு நான் நம்புறேம்மா. இல்லைன்னா இந்த ஆளு வந்து நம்ம மகேஸ்வரன் ஆபீஸ்க்கு எதிரிலே இருக்கிற ஹோட்டலுக்கு போய் இவன் பாக்கணும்னு வேலைக்கு சேர்ந்திருக்காரு.
இது என்னத்த, இன்னும் பாருங்க, அவங்கள திருத்தி நல்ல வழி கொண்டு வரேன்.
இவங்களே போய் சொல்லி தொலைக்கிறதுக்கு முன்னாடி ஆறு கோடி ரூபாய் சமாச்சாரம் அவங்ககிட்ட சொல்லி வை.
அத்த, அதுக்கெல்லாம் நேரம் காலம் வரணும்.
கோகிலா,
ஆ, இத வந்துட்டேங்க, போயிட்டு வரேன் அத்த. ஆ.
ம்.
இந்தாப்பா. ஆ,
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என் பேத்தி நந்தினிக்கு கையில் அடிபட்டுருச்சுல, அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நீங்க இங்க வரத்துக்கு காரணம் சொல்லணுமா? உங்க வீட்டு பொண்ணுங்க இங்க இருக்காங்க, நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
என்ன பாக்கியம், முந்திருந்த குணம் இப்போ இல்லையே.
பாட்டி. ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, நான் நல்ல பொண்ணா திருந்திட்டேன்.
ஆ, இந்த பாட்டியோட பயம் உனக்கு எப்பவும் இருக்கணும்.
ம்.
நான் போய் நந்தினியை பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா.
வைத்தீஸ்வரி, இந்த கிழவி நந்தினியும் சக்தியும் பார்க்க போகுது. வழக்கம் போல நான் போய் என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு சீக்கிரட்டா கேட்டு வரட்டா?
நீ எதுவும் கேட்க வேண்டாம். நீ ஒரு தடவை ஒட்டு கேட்டுதான் நந்தினி நம்ம கிட்டே சண்டை போட்டா. மறுபடியும் நம்ம வழிக்கு கொண்டு வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. மறுபடியும் குட்டையை குழப்பலான்னு பாக்குறியா?
நாங்க பண்ணா ராங்கு, மத்தவங்க பண்ணா ரைட்டு.
ஏய், என்னடி புலம்புற?
ஒன்னும் இல்ல.
அவரா கூப்பிடாம நம்ம ஆபீஸ்க்கு போக கூடாது.
சக்தியா மதன் பாபு யாருன்னு என்கிட்ட சொல்லாம நான் அவங்களோட பேசவே மாட்டேன்.
இவங்க ரெண்டு பேர் முகமும் சரியில்லையே, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க.
பாட்டி
சக்தி, எப்படிம்மா இருக்கிற?
நல்லா இருக்கேன் பாட்டி.
என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வந்தவங்கள வான்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
வாங்கோ.
ஆ, கலகலன்னு பேசுவீங்க. என் பொண்டாட்டி சக்தி அபிராமி மாதிரி இருக்கான்னு சொல்லுவீங்க. இப்போ வார்த்தையை அளந்து பேசுறீங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா, கோவமா?
பிரச்சனை என்ன கோபம் என்னங்கிறதெல்லாம் சக்திகிட்டே கேளுங்க.
ஏன் சக்தி, உங்க வீட்டுக்கார் ஒரு மாதிரியா போறாரு, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, அவர் எப்பவுமே அப்படிதான்.
எப்பவும் அப்படித்தானே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி. படத்துக்கு போலான்னு கூப்பிட்டாரு, நான் முடியாது, ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குன்னு சொன்னேன். அதான் கோவத்துல போறாரு.
அவர் ஆசையா கூப்பிட்டா போயிட்டு வர வேண்டியதானே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, எல்லாம் சரியா போயிடும். நீங்க வாங்க வந்து உட்காருங்க.
அது சரி, நந்தினி எங்க?
ம், அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
வாடி வா, உட்காரு. என்னது பைக்கில் போய் மோதிட்டியாமே?
பாட்டி, நான் ஒன்னும் பைக்ல போய் மோதல, பைக்கு தான் என் மேல மோதிடுச்சு.
சரி, ஏதோ ஒன்று. ஆமாம், கை எப்படி இருக்கு?
பரவாயில்ல பாட்டி. ஆனா பாட்டி, எனக்கு உங்க மேல கோவம் தான்.
என் மேலே என்ன கோவம்?
ஆமா, அடிபட்டு உட்கார்ந்துருக்கவன் நானு, வந்து அக்காவை பாக்குறீங்க, என்ன பார்க்க வரல?
அதென்னமோ வாஸ்தவம் தான். என்னதான் இருந்தாலும் உன்னை விட சக்திக்கிட்ட அதிகமாக பழகியிருக்கேன்ல, பாசம் அதிகமாக தான் இருக்கும்.
ம், பாத்தியாக்கா, பாட்டியை உண்மையா ஒத்துக்கிட்டாங்க.
நீ வேற, பாட்டி சும்மா தமாஷுக்கு பேசுறாங்க.
சரி பாட்டி, வீட்ல அப்பா மலர் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கும்.
மலரையும் இங்க கூட்டு வந்திருக்கலாம்ல.
ஏன் இங்கே வந்து நான் நிம்மதியாக இருக்கிறது பிடிக்கலையா?
ஏன் பாட்டி?
உன் தங்கச்சியோட வெட்டி பந்தாவை என்னால் தாங்க முடியலை. காலேஜ் முழுக்க தான் ஒரு கோடீஸ்வரின்னு சொல்லி வச்சிருக்கா. அவ கூட படித்த ஒருத்தனை கோயிலில் பார்த்துட்டேன். என்ன வேலைக்காரின்னு அறிமுகப்படுத்துறா. எப்படி இருக்கு அவளுக்கு கொழுப்பு?
இந்த வயசுல அப்படிதான் பாட்டி, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போனா சரியா போயிடும்.
விஜய நினைச்சா தான் எனக்கு கவலையா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் ஜெயிலில் இருக்கணுமோ?
நானும் ஜீவா மாமாவும் விஜய வெளியில கூட்டிட்டு வரத்துக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமாமா, ஜீவாவையும் அவளையும் நம்புனா விஜய வெளியே கொண்டு வந்துடலாம். நம்பிட்டே இருங்க, பின்னாடி அல்வா கொடுப்பா.
கவலைப்படாதீங்க பாட்டி, விஜய் எப்படியாவது வெளியில வந்துருவான். சொல்லு நந்தினி.
ஆமா பாட்டி, கவலைப்படாத. விஜய வெளியே கொண்டு வர வேண்டியது எங்க பொறுப்பு.
நீங்க இவ்வளவு நம்பிக்கை சொல்றதுதான் எனக்கும் உங்க அப்பனுக்கும் ஆறுதல்.
அப்பாவையும் இதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க பாட்டி.
திடீர்னு என்னமோ தெரியல, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் புறப்பட்டு வந்துட்டேன். நேற்று ராத்திரி ஒரு கனவு, உங்க ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபமாகி மறுபடியும் சண்டை போட்டு பிரியிற மாதிரி கனவு கண்டேன். அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உங்க ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கு ஆறுதலாக இருக்கு.
பாட்டி, கனவு கிணவுன்னு ஏன் தேவையில்லாம கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க? நந்தினிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. இனிமே எந்த பிரச்சனையும் வரவும் செய்யாது. நம்ம வீட்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரிதான் ஒத்துமையா மனஸ்தாபம் இல்லாம பாசத்தோட இருக்கும்.
ஆமா பாட்டி, நான் கூட அக்காவை முன்னாடி சந்தேகப்பட்டது உண்மைதான். அதேதோ புத்தி இல்லாம செஞ்சுட்டேன். அப்புறம் நீ வந்து அட்வைஸ் பண்ண உடனே எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. இனிமே எந்த சூழ்நிலையிலயும் அக்காவை நான் சந்தேகப்பட மாட்டேன்.
ஆ,
பாட்டி, எங்க ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. இப்ப நீங்க பாக்குற மாதிரி எப்பவும் நாங்க ஒத்துமையா தான் இருப்போம்.
நான் தூக்கி வளர்த்த பிள்ளைங்க காலத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும். அது போதும் எனக்கு.
பாட்டி விடுங்க. அக்கா, பாட்டி கூட்டிட்டு போய் சாப்பிட வை.
<laughs> வாங்க.
பாட்டி, நீ கனவுல கண்டது எல்லாமே உண்மைதான். ஆனா உன் கனவுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மிஸ்ஸிங். அது சக்தி இந்த வீட்டை விட்டு போறது. பரவாயில்ல, உன் கனவுல வராத அந்த காட்சி நிஜத்துல கண்டிப்பா நடக்கும். உனக்குதான் உன் பேத்தி மேல பாசம் அதிகம் இல்ல, வீடு தேடி வருவா, அழகா உன் பேத்திய பாத்துக்கோ. ம்.